வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் கர்ப்பம் தொடர்பான நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, ரொம்ப நாளாக வந்து ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணிகிட்ருக்கோம், கருமுட்டையில் வந்து வளர்ச்சியே இல்லை, எவ்வளோ மெடிசன்ஸ் எடுத்தாலுமே கருமுட்டை வளர மாட்டேங்குது, சில சமயத்தில் கருமுட்டை வளருது ஆனால் வந்து கர்ப்பம் உண்டாகலை, இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் செய்யக்கூடிய சில தவறுகள் இதற்கு காரணமாக இருக்கலாம். உங்களுடைய கருமுட்டையை வளர விடாமல் செய்யக்கூடிய நமக்கு தெரியாமல் எடுத்துக்கக்கூடிய உணவுகளை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான Pregnancy ரிலேட்டட் வீடியோஸ் உங்களுக்கு அடிக்கடி நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு உங்களுடைய கருமுட்டை வளரலை, கருமுட்டை வளர்ந்தாலும் கர்ப்பம் தரிக்க முடியலை அப்படின்னா இதுக்கு ஃபஸ்ட்டு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹார்மோன்ஸில் ஏற்படுகின்ற பிரச்சனை தான். உங்களுடைய உணவு முறை சரியாக இல்லைன்னா உங்களுடைய ஹார்மோன்ஸ் ரெகுலராக இருக்காது. ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை நம்ம எடுத்துக்காத பொழுது நம்மளுடைய உடல் தேவையான ஹார்மோன்ஸை சுரக்க முடியாமல் போகும் பொழுது கருமுட்டையோட வளர்ச்சி இருக்காது. இப்போ கர்ப்பம் கரு கர்ப்பம் தரிக்கிறதுக்காக கருமுட்டை வளர்ச்சிக்காக நம்ம டாக்டரை பார்க்குறோம் அப்படின்னா அவங்களும் சில விட்டமின் டேப்லெட்ஸ் தான் நமக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. அதில் முக்கியமான விட்டமின்ஸ் வந்து folic acid, vitamin C and D இதெல்லாம் வந்து ஒரு பெண்ணுக்கு நிறைவாக இருக்குது அப்படின்னாலே கருமுட்டையோட வளர்ச்சி ப்ராப்பராக இருக்கும். எப்போ இந்த இடத்துல நமக்கு வெற்றிடமாகுதோ, அதாவது நம்ம சத்துள்ள உணவுகளை எடுத்துக்க தவறுறோமோ அப்போ நமக்கு ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனையினால கருமுட்டை வளராமல் போகும். இன்னும் சில தோழிகளுக்கு ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணும் பொழுது கருமுட்டை நல்லா தான் வளர்ந்துருக்கும், சைஸ் கரெக்டாக இருக்குது, ஓவுலேஷன் ஆச்சுன்னா நீங்கள் கர்ப்பம் ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் கிடைக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து ஹார்மோன்ஸை ஸ்டிமுலேட் பண்ணி வளர வச்ச கருமுட்டை அப்படிங்கிறதுனால எல்லா நேரமும் இப்படி சொல்ல முடியாது. ஆனால் சில நேரங்களில் உருவான கருமுட்டை சைஸில் வேணும்னா வந்து கரெக்டாக இருந்திருக்கலாம், ஆனால் உள்ளே வந்து சரியான ஊட்டச்சத்து இல்லாத கருமுட்டையாக இருக்கும். ஸோ இந்த கருமுட்டையோட விந்தணுவால் இணைய முடியாது. அப்படி இணைந்தாலும் ஒரு கரு உண்டாகாது. அப்படியே சில சமயத்தில் இந்த பலமில்லாத கருமுட்டையிலிருந்து உருவாக்கக்கூடிய அந்த உயிரானது கெமிக்கல் ப்ரெக்னென்சியாக நமக்கு வந்து uterus இல் வந்து சேவ் ஆகிடும். ஸோ இதெல்லாமே வந்து நடக்காமல் இருக்கணும், ஹெல்த்தியான ஒரு கர்ப்பம் வந்து உங்களுக்கு தங்கணும் அப்படின்னா சில உணவுகளை நீங்கள் எடுத்துக்காமல் இருக்கிறது தான் நல்லது. அதில் முக்கியமாக நம்ம எல்லாருக்குமே தெரிந்த இனிப்பு உணவுகளை வந்து ஃபஸ்ட்டு தடுக்கணும். ஏன்னா இனிப்பு அதிகமாக எடுத்துக்கும் பொழுது நம்ம ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகரிக்கும். இதனால் பிசிஓடி பிசிஓஎஸ் ப்ராப்ளம் வரும். ஹார்மோன் சம சமநிலை இல்லாமல் போகிற இந்த பிரச்சனையும் வந்து நமக்கு வந்து தொடங்கும். அடுத்து கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கக்கூடாது. முக்கியமாக ஃபாஸ்ட் ஃபுட் உணவுகள், சரியாக சமைக்கப்படாத உணவுகளை எடுத்துக்கக்கூடாது. இதில் இருக்கக்கூடிய நுண்கிருமிகள் புதிதாக உருவாக்கக்கூடிய கருவை அழிக்கும் தன்மையுடையதாக இருக்கும். அதே போல் நம்ம கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கும் பொழுதும் அதுலேயும் வந்து பூச்சிக்கொல்லி மருந்து சேர்க்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ புதிதாக உருவாகக்கூடிய ஒரு கருவை அழிக்கக்கூடிய தன்மை இந்த கூல்ட்ரிங்க்ஸ்லேயும் நமக்கு வந்து இருக்குது. ஸோ அதையும் வந்து எடுத்துக்காதீங்க. அது அடுத்து சிலர் வந்து ரெகுலராக வந்து அவங்க உணவில் வந்து ஊறுகாய், அப்பளம், வடகம் இல்லாமல் வந்து அவங்க வந்து உணவே எடுத்துக்க மாட்டாங்க.
அந்த பழக்கத்தை வந்து நீங்கள் கம் கன் கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டாப் பண்ணணும். ஏன்னா ரத் ரத்தத்தில் அதிக அளவு சர்க்கரை இருக்கிறது எப்படி நமக்கு ப்ரெக்னென்சியை பாதிக்குமோ, கருமுட்டை வளர்ச்சியை பாதிக்குமோ, அதே போல் அதிக அளவு உப்பு இருக்கிறதும் நமக்கு கருமுட்டையில் வளர்ச்சியில் பாதிப்பை வந்து ஏற்படுத்தும். அதனால் ரொம்ப காரத்தன்மை உடைய உணவுகளை எடுத்துக்காதீங்க. உப்பு அதிகமாக இருக்கக்கூடிய சால்ட்டி உணவுகளை வந்து எடுத்துக்காதீங்க. இப்போ ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து எப்போவுமே காரமாகவே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க எப்போவுமே டீஹைட்ரேஷனாக இருக்கிறத மறக்கக்கூடாது. தண்ணி நிறைய குடிக்கணும். காரம் அதிகமாக சாப்பிட்றது தான் சிலருக்கு வந்து பிடிச்சமான விஷயமா இருக்கும். சாப்பிடலாம், தப்பில்லை. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி தண்ணி நீங்கள் வந்து குடிக்கணும். இந்த தண்ணி குடிக்கும்பொழுது உங்கள் உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் வந்து யூரின் வழியாக வெளியே வந்துடும். ஸோ உங்களுக்கு வந்து எந்த விதமான டாக்ஸின்ஸும் தேவையில்லாத ஹார்மோன்ஸும் ரிவர்ஸ் ஆகாது. ஆனால் அதுவே வந்து நீங்கள் சரியாக தண்ணி குடிக்கல அப்படின்னும் பொழுது பாடி டீஹைட்ரேட் ஆகும். தேவையில்லாத ஹார்மோன்ஸும் கழிவுகளும் உடம்பை விட்டு வெளியே போகாமல் ரிவர்ஸ் ஆகும். இதனாலையும் நமக்கு கருமுட்டை வளர்ச்சியில் பாதிப்பை வந்து ஏற்படுத்தும். அதனால் காரமான உணவுகளை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கோங்க. நிறைய தண்ணி குடிக்கிறத மறக்காதீங்க. அடுத்தது பால் பொருட்களை பொறுத்த வரைக்கும் பன்னீரும் மோரும் தவிர்த்து டீ காஃபி குடிக்கிறத வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டாப் பண்ணிடுறது தான் நல்லது. ஏன்னா பால் சார்ந்த உணவுகளை அதிகமாக எடுத்துக்காமல் இருக்கிறதும் கஃபைன் உணவுகளை அதிகமாக எடுத்துக்காமல் இருக்கிறதும் கருமுட்டை வளர்ச்சியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா இது ரெண்டுமே கருமுட்டை வளர்ச்சியை வந்து பாதிக்கும். நெக்ஸ்ட் அதே போல் மைதா சேர்ந்த உணவுகள், அது பிஸ்கெட்டாக இருந்தாலும் சரி அல்லது பேக்கரி உணவுகளாக இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையுமே முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்க பாருங்கள். இப்போ நீங்கள் அசைவ உணவுகள் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, சைவ உணவுகள் எடுக்க எடுக்கிறதா இருந்தாலும் சரி, ரொம்ப ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ண உணவுகளை வந்து எடுத்துக்காதீங்க. நிறைய பேருக்கு வந்து ஆயிலில் பொரித்த சிக்கனோ பொரித்த பொ உருளைக்கிழங்கோ வந்து அதிகமாக வந்து பிடிக்கும். ஸோ நம்ம கருமுட்டையில் வளர்ச்சியில் பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கு இந்த டீப் ஃப்ரை ஐட்டம்ஸ் வந்து ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. அதனால் டீப் ஃப்ரை பண்ண எந்த ஒரு உணவுமே எடுத்துக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ண உணவுகளை வந்து எடுத்துக்கோங்க. வீட்டில் நீங்கள் சமைக்கும் பொழுது கூட ரொம்ப சுத்தமாக நீங்கள் வந்து கவனித்து நீங்கள் வந்து சமைச்சிக்கலாம். இது எல்லாத்தையுமே விட முக்கியமாக நீங்கள் எடுத்துக்கக்கூடாத ஒரு உணவுனா அது வந்து கடையில் நமக்கு விற்கப்படுகின்ற இந்த சிக்கன் ஃப்ரைட் ரைஸ். இதில் என்ன தான் ஆட் பண்ணுறாங்கன்னு தெரியல, அந்த அளவுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து இதில் எதுவுமே இல்லை அப்படின்னாலும் டேஸ்ட்டுக்காக நம்ம வந்து இதை வந்து எடுத்துக்கிறோம். இதனால தான் முக்கால்வாசி பெண்களுக்கு ஹார்மோன் சமநிலையில பிரச்சனையே வந்து வருது. இந்த ஃப்ரைட் ரைஸ் அதிகமாக சாப்பிட்ற பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் அவங்களுக்கு இடுப்பு பகுதியை சுற்றி சதை இருக்கிறத கண்கூடாக பார்க்க முடியும். அவ்வளவும் இதில் ஆயிலும் தேவையில்லாத மசாலாஸும் தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து கருமுட்டை வளர்ச்சியில் இருக்கிறீங்க, ஃபாலிகுலர் ஸ்டடியில் இருக்கீங்க அப்படின்னும் பொழுது இந்த ஃப்ரைட் ரைஸோ கிரில் சிக்கனோ இதெல்லாம் வந்து எடுத்துக்காதீங்க. கொஞ்ச நாளைக்கு இதெல்லாம் வந்து தவிர்க்கிறது நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.